அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. இந்த இரண்டு ஜாதகத்தில் யாருக்கு முதலில் திருமணம் நடைபெறும்? ரெண்டு ஆண் பிறப்பு ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. அனைவருக்கும் வணக்கம். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க பிறந்தது ரெண்டு ஜாதகத்துக்கு பிறந்தது பார்த்தீங்கன்னா நாலு நாள் வித்தியாசம்தாங்க. இருவர் லக்கணமுமே தனுசு லக்கணம் தான். கோள்களில் வந்து புதன் மற்றும் சந்திரன் மட்டும் ராசியில் மாறி இருக்கு. பாக்கி எல்லாமே கிட்டத்தட்ட அதே தான் வருதுங்க. இவர்களுக்கு யாருக்கு முதல்ல திருமணம் நடைபெறும்? இது கேள்வி. முதல் ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து தனுசு லக்கணம். கேது குரு மேசத்தில் இருக்கார், புதன் ரிஷபத்தில் இருக்கார், சூரியன் சுக்கிரன் மிதுனத்தில், சந்திரன் சனி கடகத்தில், செவ்வாய் சிம்மத்தில், ராகு துலாத்தில். இந்த ஜாதகரை குறிக்கும் குரு வந்து மேசத்தில் கேதுவை கடந்து ரிஷபத்தை நோக்கி செல்கிறார். மனைவியை குறிக்கும் சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் புதன் உள்ளார். புதனின் வீடான மிதுனத்தில் மனைவியை குறிக்கும் சுக்கிரன் உள்ளார். இங்கு சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்று உள்ளார்கள். மேசத்தில் உள்ள குரு ரிஷபத்துக்கு வந்த பின் ரிஷபத்தில் உள்ள புதன் தனது வீடான மிதுனத்துக்கு சென்று விடுகிறார். மிதுனத்தில் உள்ள சுக்கிரன் ரிஷபத்துக்கு வந்து விடுகிறார். அப்பொழுது குரு மனைவியை குறிக்கும் சுக்கிரனுடன் இணைகிறார். ஆகவே ஜாதகருக்கு ரிஷபத்துக்கு குரு வந்தவுடன் திருமணம் நடைபெற்றுச்சுங்க. இது ஃபஸ்ட்டு ஜாதகத்தோட திருமண வாய்ப்பு. அடுத்தது ரெண்டாவது ஆண் பிறப்பு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இவரோட லக்கணமும் தனுசு லக்கணம் தான். இவருக்கும் கேது குரு மேசத்தில் இருக்கார். புதன் சூரியன் சுக்கிரன் இந்த மூணு கோளும் மிதுனத்தில் இருக்கு. சனி கடகத்தில் இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு சிம்மத்தில் இருக்கு. இவருக்கு திருமணம் எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஜாதகரை குறிக்கும் குரு வந்து மேஷத்தில் கேதுவை கடந்து ரிஷபத்தை நோக்கி செல்கிறார். அதே போன ஜாதகம் மட்டும்தான். மேஷத்தில் உள்ள குரு தனது பயணத்தில் முதலில் பகைக்கோளான புதனை தொடுகிறார். அடுத்து நட்புக்கோளான சூரியனும் அதை அடுத்து மூன்றாவதாக மனைவியை குறிக்கும் சுக்கிரனையும் தொடுகிறார். இந்த அமைப்பு வந்து இருந்தாலே காலதாம திருமணம் தாங்க. இந்த ஜாதகருக்கு வந்து இது வரைக்குமே திருமணம் நடைபெறவில்லைங்க.
இதுதான் இதுக்கு உண்டான பதில். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.